வணக்கம். ரயில்வேயில் ஜூனியர் இன்ஜினியருக்கான வேலைவாய்ப்பு 2025 மற்றும் 26ஆம் ஆண்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறத ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேற்று முதல் இதை நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த முழு தகவல் என்ன அப்படிங்கிறத நம்ம உள்ளே பார்க்கலாம். இதோட எலிஜிபிலிட்டி என்ன, இதோடைய வேக்கன்சி எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மொத்த டீட்டெயில்ஸும் இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. ரயில்வேல சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஜூனியர் இன்ஜினியரிங் ஜேஇ இது இந்த ஒரு போஸ்ட்டுக்காக பார்த்தீங்கன்னா மொத்த காலி பணியிடங்கள் 2569 காலி பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. இன்று முதல் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்திய ரயில்வேயில் உள்ள 2569 காலி பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியாகி இன்று, அதாவது நேற்றைய தினம் அக்டோபர் 31 முதல் பார்த்தீங்கன்னா விண்ணப்பம் வந்து தொடங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜூனியர் இன்ஜினியர் டிப்போ பொருள் கண்காணிப்பாளர் மற்றும் வந்து வேதியியல் உலோகவியல் உதவியாளர் ஆகிய பதவிகளில் பார்த்தீங்கன்னா காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இப்பணியிடங்களுக்கு பொறியியல் டிப்ளமோ அல்லது டிகிரி படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். அதாவது எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா பொறியியல் டிப்ளமோ ப்ளஸ் வந்து டிகிரி, எனி டிகிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி இன்னுமே டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க, கீழே பார்க்கலாம் வாங்க. ரயில்வே ஜூனியர் இன்ஜினியருக்கான அறிவிப்பு 2025 பொறுத்த வரைக்கும் துறை மற்றும் பதவியுடைய பெயர்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்திய ரயில்வே தான் இதை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்க, என்னென்ன பதவி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் இன்ஜினியர், டிப்போ பொருள் கண்காணிப்பாளர் மற்றும் பார்த்தீங்கன்னா வேதியியல் அண்டு உலோகவியல் உதவியாளர் தான் அவங்களுக்கு தேவைப்படுது. ஸோ அதுக்கான வேக்கன்சி தான் அவங்க இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மொத்த காலி பணியிடங்கள் நான் முன்ன சொன்ன மாதிரி 2569 காலி பணியிடங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது சேலரி, சம்பள நிலவரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் நிலை 6இன் கீழ் தொடக்க சம்பளமாக, அதாவது நம்மளுடைய ஸ்டார்டிங் சேலரியே பார்த்தீங்கன்னா 35,400 ரூபாய் வந்து ஸ்டார்டிங் சேலரியாக அலாட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? நிலை 6இன் கீழ் வந்து இந்த சேலரியானது போடப்படுது அப்படிங்கிற மாதிரியுமே அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் வயது வரம்பு அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா 18 வயதிலிருந்து 33 வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வயது வரம்பு பார்த்தீங்கன்னா கேட்டகரிஸ் வைஸ் வந்து சேஞ்ச் ஆகுது. அதை பற்றி நெக்ஸ்ட் கீழே நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட் நம்ம இந்த டீட்டெயில்ஸ் மட்டும் பார்த்துடலாம். ஓகேவா? இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 2 கட்ட தேர்வு முறை வந்து நடத்தப்படுவாங்க. அந்த 2 கட்ட தேர்வு என்னங்கிறத இப்போ நான் கிளியராக சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வெப்சைட், இவங்களுக்காக ஒரு அஃபிஷியல் வெப்சைட் வந்து இருக்குது. அந்த வெப்சைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா https://ww.rrbchennai.government.in அப்படிங்கிறது தான் இவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட். ஸோ இதுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு மோர் டீடைல்ஸ் என்ன வேணாலுமே நீங்கள் இதுக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். இந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், நீங்கள் அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? அதே போல் இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை யார் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஜூனியர் இன்ஜினியரிங் அப்படிங்கிற அந்த கேட்டகரி வாய்ஸில் தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க நம்ம 2025க்காக. நெக்ஸ்ட்டு இது பற்றின ரொம்ப கிளியரான, இப்போ நம்ம ஒரு பேசிக்காக என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இதை பற்றியான டீட்டெயில்ஸ் வந்து இதுக்கப்புறம் பார்க்கலாம். என்னென்னா, அதாவது இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தகுதிகளின் விவரம்னு இப்போ மேலே நான் சொன்னேன் இல்லையா, இந்த விவரத்தை தான் இப்போ நம்ம விரிவாக்கமாக பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் வந்து தகுதிகளின் விவரத்தில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது டேட் ஆஃப் பர்த்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 1/1/2026 தேதியின்படி அடிப்படையில் வயது வரம்பு வந்து நிர்ணயிச்சிருக்கிறாங்க. அதாவது 1/1/2026 அதை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வயது வரம்பு வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. தேர்வர்கள், அதாவது எக்ஸாமினேஷன் என்ன பண்ணுறாங்கன்னா 18லிருந்து 33 வயது வரை இருக்கலாம். எக்ஸாம் எழுத போகிற நம்மளுக்கு வந்து ஏஜ் வந்து 18லேருந்து 33 வயசு வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. 1/1/2008 தேதியே இறுதியாகும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ அது டீட்டெயில்ஸ் நம்ம என்னன்னு பார்த்துடலாம். அதாவது பொது பிரிவினரை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு 2/1/1993 தேதிக்கு முன்னால் வரைக்கும். ஓகேவா? அதே போல் ஓபிசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓபிசி கேட்டகரிக்கு 2/1/1990க்கு முன்னர் வரைக்கும். அதே போல் எஸ்சி எஸ்சிஆர் ப்ளஸ் வந்து எஸ்டி இந்த பிரிவினரை பொறுத்த வரைக்கும் இந்த கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா 2/1/1988க்கு முன்னால் இவங்கெல்லாம் பிறந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து விண்ணப்பிக்க முடியாது. ஓகேவா? இப்போ நான் சொன்ன டேட்டுக்கு முன்னால் பிறந்தவங்க விண்ணப்பிக்க முடியாது, அதுக்கு அப்புறம் பிறந்தவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஓகேவா? வயது வரம்பில் ஒரு சில தளர்வுகள் வந்து பின்படுத்தப்பட்டு வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் அவங்க வந்து அனௌன்ஸ்மெண்ட்ல சொல்லியிருக்காங்க. ஜூனியர் இன்ஜினியரிங் பதவிக்கு மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், சிவில், உற்பத்தி தொழிற்சாலை மிஷின், இன்ஸ்ட்ருமெண்ட், ஆட்டோமொபைல்ஸ் போன்ற பல்வேறு பொறியியல் பாடப்பிரிவுகள் மற்றும் அதன் தொடர்புடைய பாடப்பிரிவுகளில் 3 ஆண்டு டிப்ளமோ கல்வி தகுதியை நிர்ணயிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருப்பினும் இந்த பொறியியல் பாடப்பிரிவுகளில் பட்டப்படிப்பு BE R BTech முடித்தவர்களும் இதில் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் டிப்போ பொருள் கண்காணிப்பாளர் பதவிக்கு ஏதேனும் ஒரு பொறியியல் பாடப்பிரிவில் பொறுத்த வரைக்கும் ஒரு 3 ஆண்டு டிப்ளமோ படிப்பை வந்து அவங்க முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வேதியியல் மற்றும் உலோகவியல் உதவியாளர் பணிக்கு இயற்பியல் அல்லது வேதியியல் ஆகியவற்றில் இளங்கலை அறிவியல் பட்டப்படிப்பை 45% மதிப்பெண்களுடன் அவங்க வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரயில்வேயில் இப்பணியிடங்களுக்கு தேர்வாகும் நபர்களுக்கு 7வது ஓய்வூதிய குழுவின் அடிப்படையில் நிலை 6இன் கீழ் பார்த்தீங்கன்னா 35,400 ரூபாய் வந்து தொடக்க சம்பளமாக உங்களுடைய ஸ்டார்டிங் சேலரியாக வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இரண்டாம் கட்ட கணினி வழி தேர்வு எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா இப்பணியிடங்களுக்கு நிலை 1 மற்றும் நிலை 2 என 2 கட்ட தேர்வு கணினி வழியில் நடைபெறுது. முதல் கட்ட தேர்வு வந்து 100 மதிப்பெண்களுக்கு கணிதம், பொது விழிப்புணர்வு, பொது அறிவு மற்றும் பொது அறிவியல் என நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் தேர்வாகக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட தேர்வா 150 மதிப்பெண்களுக்கு பொது விழிப்புணர்வு, இயற்பியல் மற்றும் வேதியியல், கணினி பயன்பாடு, சுற்றுச்சூழல், தொழில்நுட்ப திறன் ஆகியவற்றின் அடிப்படையில் அவங்களுக்கு எக்ஸாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதிலும் தேர்ச்சி பெறும் நபர்களுக்கு மட்டும்தான் என்ன பண்றாங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்பும் மருத்துவ பரிசோதனையும் அவங்களுக்கு நடத்தப்பட்டு பணி நியமனம் நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இதை விண்ணப்பிக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரயில்வே ஜூனியர் இன்ஜினியரிங் பதவிக்கு தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் https://www.rrbchennai.government.in அப்படின்னு நான் இப்போ ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, அந்த வெப்சைட்குள்ளார போயிட்டு தான் நீங்கள் சென்னை ரயில்வே ஆட்சேர்ப்பு இணையதளத்தில் ஆன்லைன் வாயிலாக தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்க முடியும். நீங்கள் நெட் சென்டர் போயிட்டு இ சேவை மையத்தில் போயிட்டு கூட நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேவா? மொபைலில் பண்ணுறவங்க பண்ணலாம், இது மாதிரி பண்ணுறவங்களும் பண்ணலாம். இதற்கு கட்டணமாக பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் வந்து நீங்கள் வந்து செலுத்தணும். இதுவே வந்து எஸ்சி எஸ்டி அந்த கேட்டகரிஸ் பெண்கள் இல்லைன்னா மாற்றுத்திறனாளிகளாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 250 ரூபா வந்து சார்ஜஸ் பண்ணுறாங்க. இதற்கான விண்ணப்பம் வந்து அக்டோபர் 31லேருந்து நவம்பர் 30 வரைக்கும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கிய நாட்கள் என்ன இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விண்ணப்பம் வந்து தொடங்கப்பட்ட நாள் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 31, 2025. நெக்ஸ்ட் விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி நாள் பார்த்தீங்கன்னா நவம்பர் 30, 2025. நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கு லாஸ்ட் டேட்டாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் கட்டணம் செலுத்த கடைசி நாள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து இதுக்கான பேமெண்ட் வந்து பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் திருத்தம் செய்ய கால அவகாசம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது வந்து 3/12, அதாவது டிசம்பர் 3லேருந்து டிசம்பர் 12 தேதிக்குள்ளே நீங்கள் போட்டிருக்க அப்ளிகேஷனில் ஏதாவது நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணணும், வேறு ஏதாவது டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும், சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணும்னா நீங்கள் வந்து பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே இதுக்கு கடைசி நாளாக வந்து 17/2 17/12/2025 வந்து அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டிப்ளமோ டிகிரி முடித்து ரயில்வேயில் பணி வாய்ப்பை எதிர்பார்க்கும் நபர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு ஆன்லைன் வழியாக நீங்கள் வந்து விண்ணப்பிச்சு இந்த வேலைக்கு நீங்கள் வந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்காக நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. எப்போதுமே வந்து நம்ம வந்து டிஎன் கவர்மெண்ட்டை வந்து பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டை நம்ம வந்து உள்ளே போக மாட்டேங்கிறோம். ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட் ப்ளஸ் வந்து ரயில்வேல நிறைய வேகன்சி இருக்குது. நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணோம்னா ஏதோ ஒரு இடத்துல நமக்கு கண்டிப்பாக வந்து கிளிக் ஆகும். ஸோ எனிவே என்ன போல் வந்து இது போல் எக்ஸாம்லாம் எழுதி போயிட்டு இருக்கிற எல்லாருக்குமே வந்து நான் ஆல் the best சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே வந்து அப்ளை பண்ணிடுங்க. எலிஜிபிள் இருக்கிற பர்சனுக்கு கண்டிப்பாக இது வந்து கிடைக்கட்டும். Thank you.